வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். ஆமாங்க, இது பார்த்த உடனே விளங்கியிருக்கும். நம்ம இன்றைக்கு brownie செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 2 முட்டை, மா, கொக்கோ பவுடர் அண்ட் சீனி and chocolate, dark chocolate and butter எடுத்துக்கிறோம். சரியா? இது வந்து நான் வந்து இதோட Messurmant எவ்வளவுன்னு நான் உங்களுக்கு இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சரியா? ரெண்டு முட்டையை வந்து நல்லா அடித்து ஊற்றிக்கோங்க. அடித்து ஊற்றிட்டு அடியுங்க. அடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே தண்டப்பாடில் நுரை வருங்க. சரி, ஆள் அடிச்சிங்கன்னா வெள்ளை ஆகிடும். நுரை வரும்போது நீங்கள் வச்சுக்கிங்களே சீனி, ஆமாங்க சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கரையும் வரைக்கும் அடியுங்க. சரியா? அது வந்து ஆகலம் க்ரீம் பதத்தில் எடுத்துடாதீங்க. வந்து கேக் வந்து கொஞ்சம் ட்ரையாக ஆகிடும். சுகரோட சாரி எக்கோட சுகரை போட்டால் ஒரு க்ரீம் பதம் வரும் தெரியும் தான் உங்களுக்கு. அப்படி எடுத்துடாதீங்க. நார்மலான மில்கியாகவே இருக்கட்டும். சரியா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணி வச்சேங்க. அதுதான் எடுக்க போகிறேன். நான் அவனுக்குள்ளே வச்சேன். அவனுக்குள்ளே நார்மலாக நீங்கள் மெல்ட் பண்ணும்போது 100 டெம்பரேச்சர், 100 செல்சியஸ்லையும் அண்ட் வந்து 10 நிமிஷம் விட்டு நீங்கள் மெல்ட் பண்ணினீங்க என்றால் ஓகேயா இருக்கும். கூட டெம்பரேச்சர் விட்டு மெல்ட் பண்ணாதீங்க, இதுவே காணமானதாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் அவனில் இல்லை அவன் வைக்கலான்னா நீங்கள் நார்மலாக டபுள் பாயில் பண்ணலாம். ஐ மீன் டபுள் பாயில்னா என்னென்னா சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். கீழே சுடுதண்ணி வைக்கிறாங்க. சுடுதண்ணி பாத்திரம் வைக்கிறது, அதுக்கு மேலே சாக்லேட். சுடுதண்ணி பாத்திரத்துலேருந்து தண்ணி வெளியால் போகாத மாதிரி சின்ன பாத்திரத்துக்கு சுடுதண்ணி எடுத்துட்டு பெரிய அந்த பாத்திரத்தை கவர் ஆகுற மாதிரி அந்த சுடுதண்ணி ஆவி ஃபுல்லாகவே அதுக்குள்ளே இருந்து வெளியில் விட்டு போகாத மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மெல்ட் பண்ணினீங்கன்னா ஓகேங்க, தண்டை பாட்டிலே மெல்ட் ஆகிடும். ஓகே, நம்ம இப்போ வாங்க அடித்து வச்ச முட்டை கலவைக்குள்ளே நம்ம வந்து மெல்ட் பண்ணி வச்சுக்க சாக்லேட் அண்ட் பட்டரை மிக்ஸ் பண்ணி போகிறோம். நீங்கள் வந்து முக்கியம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து நீங்கள் டபுள் பாயில் பண்ணிக்கலாம் அந்த ஹீட் இருக்காது. இதுவே நீங்கள் ஓவனில் வச்செடுக்கல ஒரு லைட்டான ஹீட் இருக்கும். ஸோ அந்த ஹீட் வந்து ஃபுல்லாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் நார்னா அப்புறம்னா அதுக்காக நல்லா சூடு இல்லை, ஓரளவான இதில் எடுங்க. சரியா? சூடாகவும் வேண்டாம், நல்லா ஆற விட்டால் டக்குன்னு கட்டி ஆயிடும். ஸோ களி ஆயிடும். அப்படியும் வேணாம், நார்மலான ஒரு இதில் எடுங்க. எடுத்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா இதண்டிக்கோங்க. அது இதண்டிட்டு வர தண்டை பாட்டில் ஒரு சாக்லேட் கலரில் ஒரு ஷைனியாக வரும். அந்த உங்களோட வந்து கேக் ஊத்தேக்கே தெரியும், நல்ல ஒரு ஷைனியாக இருக்கும். வெல்வெட் ஷைனி மாதிரி ஒரு பார்க்கவே அழகாக இருக்குங்க. ஆமாம், இதுக்குள்ள வந்து நம்ம வந்து வச்ச மா அண்ட் கொக்கோ பவுடர் ரெண்டையும் அரைச்சி எடுக்க போகிறோம். சரியா? இதுக்கு வந்து பேக்கிங் பவுடர் போடணுமான்னு கேட்காதீங்க. இது வந்து பேக்கிங் பவுடர் போடுறது இல்லை. சரியா? நம்ம வந்து ப்ரௌனிக்கு பேக்கிங் பவுடர் போடுறது இல்லை. நீங்கள் கேட்டிருப்பீங்க, என்னது பேக்கர் வந்து பேக்கிங் பவுடர் போடாது மறந்ததால் அதுக்கு ப்ரௌனி என்ற பேர் வந்துச்சுன்னு இதை சும்மா ஃபன்னாக கதை கேட்டுருப்பீங்க. என்ன நெட்டில் என்னதுலையோ ஆக்கும் யா, அது மாதிரி தாங்க. இதுக்கு பேக்கிங் பவுடரே போடுறதில்ல. நம்ம வந்து வெறும் மா அண்ட் கொக்கோ பவுடரை நல்லா அரைச்சிட்டு, நான் 2 தரம் 3 தரம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களோட கலவையோட மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. சரியா? அது கலந்து கலந்து இருக்கும்போது இதுக்குள்ளேயே நீங்கள் நட்ஸும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாக்லேட் போடலாம். அது உங்களோட விருப்பம். சரியா? நான் ஒரேடியாக இதன்ட்டு அதுக்குள்ளே வந்து சாக்லேட்டை தாட்டு விட போகிறேங்க. ஏன்னா முளைக்க போகிறேன், சாக்லேட் மரம் வைக்க போகிறேன். ஸோ அதால தான். ஹா ஹா ஹா. ஓகே, நான் வந்து என்ன பிரச்சனைன்னா, நான் எல்லாமே இதன்ட்டு அந்த ட்ரேக்கில் வந்து நான் ரெடி பண்ண மா போட்டு மாஜரின் போட்டு மா போட்டு குலுக்கி எடுக்கிறதுல என்னோட கலவை காஞ்சிருச்சுங்க. அதாவது ப்ரௌனி மிக்சர் காஞ்சிருச்சு. ஸோ அதனால கொஞ்சம் இறுக்கமாக வந்துருச்சு. ஆனால் கேக் ஓகேயா இருந்துச்சு. அந்த ஊற்றும் போது கொஞ்சம் இறுக்கமாகவே இருந்துச்சு, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஆமாங்க, நம்ம வந்துட்டோம். இனி சாக்லேட் விதைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? மரம் நட போகிறோம். என்ன மரம்? சாக்லேட் மரம். ஸோ அதனால நாங்கள் புதைச்சிட்டு இருக்கோம் சாக்லேட்டை. ஓகே, இந்த சாக்லேட் வந்து okay, joke it's part of okay. இனி வந்து நம்ம வந்து இந்த சாக்லேட் வந்து ஒரு ஒரு பீஸுக்கும் கண்டிப்பாக ஒரு சாக்லேட் வர மாதிரி போட்டுக்கோங்க. சரியா? ஆகலும் எட்டு எட்டவா போட்டுறாதீங்க. ஒரு பீஸுக்கு ஒரு சாக்லேட்டாவது வர மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இது எடுத்து நம்ம மெல்ட் பண்ண போகிறோம். சாரி, என்ன பண்ண போகிறோம்? பேக் பண்ண போகிறோம். இதோட பேக் டைம் வந்து நீங்கள் நார்மலாக விடுற மாதிரி 180 பாகை செல்சியஸில் 25 to 30 minutes விட்டிங்கன்னா காணும். ஃப்ரீ ஹீட் விட்டுட்டு ஓகே, 10 மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் விட போகிறீங்க ஆல்ரெடி. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நம்ம குத்தி குத்தி எடுக்கும்போது அப்படியே சாக்லேட்டுக்கு மேலே குத்தினீங்கன்னா களியாகவே வந்துடும். ஸோ சாக்லேட் இல்லாத இடமா பார்த்து குத்திடுங்க. சரியா? குத்தினீங்கன்னா தான் உங்களுக்கு ஓகேயா வரும். அதுக்கப்புறம் வந்து பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. அந்த ஒரு க்ரிங்கிள் மாதிரி நல்லா இருந்துச்சு. உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. பார்க்க பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு சாக்லேட் டிசைன் போடுறதுக்காக இந்த சாக்லேட் நான் ரிச்பெரியில் பாக்ஸ் டார்க் சாக்லேட் பண்ணியிருக்கேன். அந்த சாக்லேட்லேயே வந்து நான் பேட்டர்னை போட்டுக்கிறேங்க. அந்த பேட்டர்ன் போட்டுட்டு, ஓகே, பேட்டர்ன் போட்டுட்டு மொட்டையாக இருக்கே, ஒயிட்டும் போட்டால் நல்லா இருந்திருக்கும். பட் சும்மா சாப்பிடத்தானே. ஸோ அதனால் நான் வந்து ஒயிட் என்னட்ட இருந்த சாக்லேட்டையே போட்டேன், டார்க் சாக்லேட். ஸோ டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு பாதாம் இருந்துச்சு. ஸோ அதை நீள நீளமாக வெட்டிட்டு அதையும் வந்து பேட்டனுக்கு போட்டுட்டு கொஞ்சம் வந்து டார்க் இது சாக்லேட் சிப்ஸ் இருக்குது தானே, பார்த்துருப்பீங்க, அந்த சிப்ஸையும் போட்டேங்க. கிடக்கிற எல்லாத்தையுமே விடாமல் போட்டேன். நாம தானே, நம்மளை வயிற்றுக்க போகிறது தானே என்று. ஆனால் அந்த டயட்டில் இருக்கிறவங்க மட்டும் பார்த்துறாதீங்க. பார்த்தீங்கன்னா அம்மான தின்னத்தாங்க உங்களுக்கு மனம் வரும். ஸோ பார்த்துறாதீங்க, சரியா? பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு பெண்டு குண்டாயிராதீங்க. ஓகே, நல்லா இருக்கு, உண்மையாகவே நல்லா இருந்துச்சுங்க. சரியா? என்னோட சப்ஸ்கிரைப் ஒருத்தங்க சாப்பிட்டவங்க அவங்க கமெண்ட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ஓகே, மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க சாப்பிட்டு நீங்கள். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.